குவைத்திலிருந்து கொண்டு வரப்படும் உடல்களை கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ்கள் கொச்சியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. குவைத்திலிருந்து விமானம் மூலம் கொண்டு வரும் முப்பத்தி ஓரு உடல்களை அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்க ஆம்புலன்ஸ்கள் கொச்சியில் தயார் நிலையில் இருக்கின்றன. நாற்பத்தி ஐந்து பேரின் உடல்கள் விமானப்படை விமானத்தில் காலை பத்து முப்பது மணி அளவில் கொண்டுவரப்பட இருக்கிறது. விமானத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழு பேரின் உடல்கள், கேரளாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று பேரின் உடல்கள் அடக்கம். உடல்கள் கொண்டு வரப்படும் நிலையில் முப்பத்தி ஓரு பேரின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றன. குவைத்தில் இருந்து விமானம் மூலம் கொண்டு வரப்படும் முப்பத்தி ஓரு உடல்களை அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஐந்து பேரின் உடல்கள் விமானப்படை விமானத்தில் காலை பத்து முப்பது மணி அளவில் கொச்சி வந்து சேர இருக்கிறது. இதில் கர்நாடகாவைச் சேர்ந்த ஒருவரது உடல், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழு பேர் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று பேரின் உடல்கள் கொண்டு வரப்பட இருக்கின்றன. விவரங்களோடு செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், வணக்கம். இப்போ அந்த கொச்சிக்கு எத்தனை மணி அளவில் சரியாக உடல்கள் கொண்டு வரப்பட இருக்கின்றன? அங்கிருந்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் என்ன?
வணக்கம். குவைத்தில் நடந்த இந்த கட்டிட தீ விபத்தினுடைய இந்த கோர விபத்தில் இந்தியர்கள் நாற்பத்தி ஐந்து பேர் பரிதாபமாக பலியானார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடே சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. இவர்களது உடல்கள் என்பது இராணுவ ஹெலிக விமானத்தின் வாயிலாக இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் குவைத்து குவைத்திலிருந்து இங்கு கொச்சின் விமான நிலையத்திற்கு பத்து முப்பது மணி அளவில் வந்து சேர்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து உடல்கள் வரக்கூடிய நிலையில் அதை இரண்டு இடங்களில் பிரித்து அவர்கள் சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் வாயிலாக அனுப்பி வைக்கின்றார்கள். குறிப்பாக முப்பத்தி ஓரு பேர், அதாவது கேரளாவை சார்ந்த இருபத்தி மூன்று பேர், கர்நாடகாவை சார்ந்த ஒருவர் மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழு பேரின் உடல்கள் என்பது கொச்சின் விமான நிலையத்தில் இருந்து ஆம்புலன்ஸ் வாயிலாக ஏற்றி அவர்களுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். எஞ்சிய உடல்கள் என்பது டெல்லிக்கு விமானம் மூலம் கொண்டு சென்று டெல்லி விமான நிலையத்தில் அங்கு தயாராக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விமான ஆம்புலன்ஸ் வாயிலாக வட வட இந்தியாவை சார்ந்தவர்களுடைய பகுதிகளுக்கு அந்த உடல் இங்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்தை பொறுத்தவரையில் பத்து முப்பது மணி அளவில் வருகிறது. வரக்கூடிய வந்த உடனேயே அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு உடல்களை ஏந்தி செல்வதற்கான அந்த ஆம்புலன்ஸ் என்பது தயார் நிலையில் வைத்திருக்கின்றார்கள். சம்பவ இடத்தில் கேரளாவை சார்ந்த முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் தமிழ்நாட்டை சார்ந்த வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோரும் இருக்கின்றார்கள். உடன் ஒன்றிய வெளியுறவுத்துறை இணையமைச்சரும் வருகின்றார். ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்றது. பத்து முப்பது மணி அளவில் உடல் வந்தவுடனேயே ஆம்புலன்ஸில் ஏற்றி உரிய மரியாதை செய்து அவர்கள் அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கின்றார்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். அவருடைய உறவினர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு போதுமான வசதிகளையும் உதவிகளையும் தமிழ்நாடு மற்றும் கேரளா அரசாங்கம் அங்கே செய்திருக்கிறது. பத்து முப்பது மணி அளவில் வந்தவுடனேயே மரியாதை செய்துவிட்டு உடனடியாக அந்த உடல் என்பது ஒரு
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.